நேற்றைய வீடியோவில் போல்டாவா பகுதியில் நேட்டோவோட மிலிட்டரி இன்ஸ்ட்ரக்டர்ஸ், இராணுவ ஆலோசகர்கள் தங்கியிருந்த ஒரு இடத்த அவங்க வந்து அந்த பிளானிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கப்போ ரஷ்யா அவங்களோட மிசைல் ஸ்ட்ரைக்கை நடத்தி அந்த இடத்துல நிறைய நபர்களை கொன்னுட்டாங்க. இதில் உயிரிழந்தவங்க நிறைய பேர் சிவிலியன்ஸ்னு சொல்லிட்டு உக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கி ஒரு கிளைமை வச்சு அதுக்கப்புறம் ஏற்பட்ட நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் அந்த ஒரு சம்பவத்தை இன்னும் பெருசாக ஆரம்பிச்சிருக்கு. கிரவுண்டில் நடந்துட்டு இருக்க அந்த ஒரு ரிப்போர்ட்டின் படி அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கறத வச்சு பார்க்குறப்போ ஸ்வீடனை சேர்ந்த நிறைய ராணுவ அதிகாரிகள் 5 நபர்களுக்கும் அதிகமாக அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்கலான்றது இப்போ ஒரு பெரிய தகவலாக பரவிட்டு இருக்க. அதே டைமில் நேற்று நேட்டோவோட சோல்ஜர்ஸ் தங்கியிருந்த இடத்த அடிச்சோம்ல, இப்போ அதே மாதிரி நேட்டோவோட வெப்பன்ஸ் குடவுனை தானிய கிடங்குன்னு சொல்லிட்டு அதிகமான இந்த ஃபுட் ப்ராடக்ட்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய கிடங்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வெளியுலகத்துக்கு தெரியாம உக்ரைன் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாங்க இந்த ஆயுதங்களை. அதை இன்னைக்கு லீவுல வச்சு அடிச்சிட்டோம். ஒரு 4 ட்ரக் ஃபுல்லாக 4 கண்டெய்னர்ஸில் ரெடியாக ஃப்ரண்ட் லைனுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண தயாராக இருந்த அந்த குடவுன், அது கூட இருக்க அந்த ட்ரக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்கள் அழிச்சிட்டோன்னு இன்னைக்கு ரஷ்யா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்டேட்மெண்ட்ல அவங்களோட கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. இந்த போல்டாவாவில் நடத்தப்பட்ட அந்த ரஷ்யாவோட மிசைல் ஸ்ட்ரைக் இப்போ ரொம்பவே பெரிய அதிர்வலைகளை உக்ரைன் மட்டும் இல்லாமல் உக்ரைனை தாண்டி இருக்கக்கூடிய ஐரோப்பிய யூனியன் நாடுகள், மேற்குலக நாடுகளில் ஒரு எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்னன்னா, முதல் கட்டமாக அங்கே 50 நபர்கள் உயிரிழந்திருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தகவலானது வெளியில வந்தது. இப்போ வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தோன்னா 70 நபர்களுக்கும் அதிகமாக அங்கே கொல்லப்பட்டிருக்காங்க. கன்ஃபார்ம்டு ரிப்போர்ட்ஸ் தான். ஆனால் இந்த கேஷுவாலிட்டிஸ்ன்றது டபுள் மடங்கு வரைக்கும் அதிகமாகிறதுக்கான சான்சஸாக இருக்கிறதா சொல்கிறாங்க. காரணம், 250க்கும் அதிகமான நபர்கள் சிவியர் இன்ஜுரி அடைஞ்சிருக்காங்க. நார்மல் இன்ஜுரி கிடையாது, கொஞ்சம் சிவியரான இன்ஜுரியில் இன்டென்சிவ் கேர் யூனிட்ல வைக்கிற அளவுக்கு அவங்களோட இன்ஜுரின்றது அந்த சிவியராக இருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக இது இன்னும் 70ன்றது 140, 100ன்ற அந்த எண்ணிக்கையை தாண்டதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போது இந்த மிசைல் ஸ்ட்ரைக் ஆனது, இந்த ஏவுகணை தாக்குதல் அங்கே நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அந்த கிரவுண்ட்ல இருந்து சில ஃபூட்டேஜஸ் வரும்ல, அதை பார்க்குறப்போ அந்த ஃபூட்டேஜஸை எடுத்து இப்போ நிறைய பேர் வெளியில் விட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்வீடனை சேர்ந்த 5 இராணுவ அதிகாரிகள் அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்க. இது அந்த கிரவுண்ட்ல இருந்து கிடைச்சிருக்க அந்த வீடியோஸ் மூலயமா கன்ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இன்னும் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இந்த இடத்துல ராணுவ அதிகாரிகள், குறிப்பாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட ராணுவ அதிகாரிகள் யாருமே கிடையாது, ரஷ்யா அடிச்சது சிவிலியன்ஸை தான், சிவிலியன்ஸ் இருந்தால் ஹாஸ்பிட்டல் தான் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு இன்னமும் ஜெலன்ஸ்கி அவரோட ஸ்டேட்மெண்ட்ல ரொம்பவே உறுதியா இருக்காரு. அந்த ஒரு உறுதி தான் இந்த இடத்துல ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் மாறி இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு கிரவுண்ட்ல இருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை அதை கன்ஃபார்ம் பண்ணிருச்சு. ஆனாலும் இருந்தாலும் ஜெலன்ஸ்கி அவரோட ஸ்டேட்மெண்ட்டை மாத்திக்கிற அந்த ஒரு மனப்பாங்கில் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஸ்கை நியூஸ்ல ஜெலன்ஸ்கியோட அஃபிஷியல் சொன்னதா ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1300 ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் இந்த கர்ஸ் பகுதியில் இப்போ உக்ரைன் ரஷ்யாவோட லேண்டை ஆக்குபை பண்ணியிருக்காங்க.
இது வந்து கடந்த ஒரு 10 நாட்களில் எக்ஸ்ட்ரா 50 ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் கேப்சர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரண்ட் லைன் ஆனது பெரிய அளவில் மாடிஃபை ஆகலனாலும் ஒரு கணிசமான அளவு வெற்றியானது உக்ரைனுக்கு கர்ஸ்குக்குள்ள கிடைச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதை பற்றியெல்லாம் நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு இந்த ஃப்ரண்ட் லைனில் நடக்கக்கூடிய விஷயங்கள்ன்றது ரொம்பவே ஒரு கணிக்க முடியாதபடி மாறிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு நிகழ்வு சொல்கிறேன் கேளுங்க. நியூயார்க் டவுன்னு சொல்லிட்டு உக்ரைனுக்குள்ள ஒரு இடமானது இருக்கு. இந்த போக்ரோவஸ், பாக்மத், ஆவ்திவிகா, கிரமட்டோவஸ்க் இந்த 4 பகுதிகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய, அதாவது ஃப்ரண்ட் லைன்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செட்டில்மெண்ட் உக்ரைனோட கண்ட்ரோல்ல இருந்துச்சு. இதோட அவுட்ஸ்கர்ட்ஸை கேப்சர் பண்றது, அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சிட்டியை உள்ள கேப்சர் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ரஷ்யா இந்த சிட்டிகளுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சாங்க. அதோட ஒட்டுமொத்த கண்ட்ரோல்ன்றது இப்போ ரஷ்யாவோட கைகளில் விழுந்திருக்கு. நியூயார்க் டவுனை, உக்ரைனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நியூயார்க்ன்ற ஒரு பகுதியை ரஷ்யா இப்போ கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா உக்ரைன் அந்த இடத்த மீட்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய படை திரட்டி கிட்டத்தட்ட ஒரு 150க்கும் அதிகமான வீரர்களை அந்த இடத்துக்கு அனுப்பி அதோட வெஸ்டர்ன் அவுட்ஸ்கர்ட்ஸை இப்போ கேப்சர் பண்ணதா சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஒரு 48 மணி நேரத்தில் ரொம்பவே முக்கியமான மாற்றங்கள் இந்த ஃப்ரண்ட் லைனில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு முக்கியமான பகுதி இந்த நியூயார்க்ன்றதும் இப்போ ரஷ்யாவோட கைகளில் சிக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து விழ போகிற பகுதி கண்டிப்பாக இந்த போக்ரோவ்ஸ் தான். அது விழுற அன்னைக்கு உக்ரைனுக்கு இது ரொம்பவே மோசமாக வலிக்கும். ஏன்னா ஒரு முக்கியமான லாஜிஸ்டிக் ஹப்பை உக்ரைன் கூடிய சீக்கிரத்தில் இழக்க போகிறாங்க. ஸோ இந்த பிரச்சனை எல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இப்போ இந்த லீவு பகுதியில் நடந்தது தான் ரொம்பவும் ஒரு டாக் ஆஃப் the டவுனான விஷயமா மாறி இருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னா, இதில் மிசைல் ஸ்ட்ரைக்கை ரஷ்யா நடத்தலை. மிசைல் தாக்குதல் நடந்தப்பட்டதா ஒரு சில செய்திகள் வெளியில வந்தாலும் அதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. ஷாஹித் ட்ரோன்ஸை பயன்படுத்தி ஒரு அட்டாக்கை இந்த இடத்துல பண்ணணும்னு சொல்லிட்டு ரஷ்யா முடிவு பண்றாங்க. சரியா அதிகாலை டைம்ல நள்ளிரவுல இருந்து இந்த இடத்துல ட்ரோன்கள் அதிகமாக பறந்தாலும் இந்த பகுதி மேல தாக்குதல் நடத்தப்பட்டது அதிகாலை டைம்ல நடத்தப்பட்டிருக்கு. இப்படி நடந்துட்டு இருக்கப்போ உக்ரைனோட ஸ்டேட்மெண்ட் இதில் என்னவா இருக்குன்னா, ஏன்னா இந்த அட்டாக் நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா தான் உண்மையிலே அந்த இடத்துல இவங்க யாரு சொல்றது உண்மை, அந்த களத்துல இவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலவரம் நடக்குதான்றது நமக்கு தெரிய வரும். இப்போ உக்ரைனோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, உக்ரைனோட லிவிவ் கவர்னர் சொல்லியிருக்க அந்த ஒரு விஷயம், ரஷ்யா வந்து இந்த பகுதிகளில் லிவிவ் பகுதிகளில் ஒரு மோசமான ட்ரோன் தாக்குதலை எங்க மேல நடத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. எங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் மூலமா 60 ட்ரோன்ஸ் வரைக்கும் நாங்கள் இந்த ஒட்டுமொத்த மாகாணத்திலையும் சுட்டு வீழ்த்திருக்கோம். அதோட உதிரி பாகங்கள் கீழே விழுந்தப்போ தானியங்களை சேகரித்து வைக்கக்கூடிய அந்த குடவுன்ல ஒரு பெரிய ஃபயரானது ஏற்பட்டுருச்சு. இப்படி ஏற்பட்ட அந்த ஃபயரானது அந்த குடவுனை ஒட்டுமொத்தமாக எரிஞ்சு சாம்பலாக்குனது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து கிளம்புறதுக்கு தயாராக இருந்த 4 ட்ரக்ஸ், கண்டெய்னரோடு இருந்த 4 ட்ரக்ஸை ஒட்டுமொத்தமாக சாம்பலாக்கிருச்சு. ரஷ்யா வந்து ரொம்பவே மோசமான ஒரு மனநிலைமையில இப்போ இருக்காங்க. உக்ரைனியர்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட கிடைக்கக்கூடாது, உக்ரைன் வந்து வருங்காலங்களில் உணவு தட்டுப்பாடால் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படணும்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் நாங்கள் எங்களோட கிரெயின்ஸ் விவசாய பொருட்களை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோமோ அந்த இடங்களை குறி வச்சு அடிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறாரு. சரி, இது உக்ரைன் கிட்ட இருந்து வந்த அந்த ஒரு தகவல். இதுக்கு ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்க? ஏன்னா தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வரணும்ல, அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனிமியோட நேட்டோ வெப்பன்ஸ் ஒரு இடத்துல அதிகமாக குவிக்கப்பட்டிருக்கிறதா நமக்கு நம்மளோட உளவுத்துறை மூலயமா ஒரு தகவலானது வந்துச்சு. இது வந்ததுக்கு அப்புறமா அதோட சென்சிட்டிவிட்டியை செக் பண்ணிட்டு, ஏன்னா பக்கத்தில் சிவிலியன் ஏரியாஸ் இருக்கா இல்லை உண்மையிலேயே அங்கே வெப்பன்ஸ் தான் இருக்கான்னு சொல்லிட்டு சில கிராஸ் வெரிஃபிகேஷன்ஸ் ஆனதை பண்ணி முடிச்சுட்டு நம்மளோட ட்ரோன் யூனிட்ஸ் அந்த இடத்த டார்கெட்டாக வைக்கிறாங்க. ரஷ்யாவோட படைகள்ல இருந்து 65க்கும் அதிகமான ட்ரோன்ஸ் ஆனது இந்த ஒரு பகுதியை நோக்கி, அந்த குவார்டினேட்ஸை நோக்கி ஏவப்படுது. இப்படி ஏவப்பட்டதில் எல்லா ட்ரோன்ஸுமே அதோட டார்கெட்டை போயிட்டு அடிச்சிருச்சு. இதோட ரிசல்ட், இந்த அட்டாக்கோட ரிசல்ட் மூலயமா ஒரு நேட்டோ வெப்பன்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய ஆயுத கிடங்கு அழிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல இருந்து நம்மளோட இப்போ ஃப்ரண்ட் லைனுக்கு ஆயுதங்களை அனுப்பி வைக்கிறதுக்கு தயாராக இருந்த, ஆயுதங்களோட தயாராக இருந்த அந்த 3ல இருந்து 4 ட்ரக்ஸ் வரைக்கும் அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ எனிமிக்கு இது ஒரு பெரிய லாஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னடா இது, ஒரு பக்கம் உக்ரைன் வந்து தானிய கிடங்கு அடிச்சுட்டு தான் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் ரஷ்யா வந்து வெப்பன்ஸ் ஆயுத கிடங்கு அடிச்சுட்டு தான் சொல்றாங்க. இந்த ரெண்டு பேர்ல யார் சொல்றது உண்மைன்னு பார்த்தோன்னா இந்த ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையுமே நல்லா பாருங்க. இதுல நீங்க ஒவ்வொரு, ஏன்னா நான் இப்போ ஒவ்வொரு ஃபோட்டோவை டிஸ்பிளே பண்றேன், அதை நீங்க பாருங்க. இதை பார்க்குறப்ப எல்லாருக்குமே ஒரு விஷயமான தெளிவாக தெரியும். உள்ளே இருந்து அந்த செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன் சொல்லுவாங்கல்ல, உள்ளே வந்து எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள்னு சொல்லிட்டு நம்ம பயன்படுத்தக்கூடிய வெடிமருந்துகள், கெரோசின், ஆயில், இது எல்லாமே வந்து ரொம்ப சென்சிட்டிவானது ஃபயருக்கு. சும்மா லைட்டாக பட்டால் கூட அதன் மூலயமா ஒரு பெரிய தீ விபத்தானது ஏற்படும். அப்படிப்பட்ட கண்டிஷன்ஸில் ஒரு ஃபயரானது ஏற்பட்டுச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த விஷுவல்ஸ் எல்லாத்துலேயுமே தெரியுது. ஏன்னா நிறைய பேருக்கு விவசாயத்தை பற்றி தெரியும், விவசாய பொருட்களை பற்றி தெரியும். எந்த ஒரு பஞ்சை தவிர்த்து மற்றபடியே எந்த ஒரு விவசாய பொருட்கள், குறிப்பாக சொல்லணும்னா இந்த கிரெயின்ஸ்னு சொல்லக்கூடிய தானியங்கள், அரிசி, கோதுமை, இந்த பயிறு வகைகள், அது மட்டும் இல்லாமல் இது எந்த பொருட்களாக இருந்தாலும் எண்ணெயை தவிர்த்து இந்த அளவுக்கு மோசமாக எரியாது. இப்போ உக்ரைனோட ஸ்டேட்மெண்ட்ன்றது இந்த இடத்துல ரொம்பவே கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக இதில் எதுவுமே ஆயில் எடுத்துகிட்டு போன அந்த ஒரு கண்டெய்னர்ஸ் கிடையாது. அந்த குடோன் அடிச்ச அந்த வீடியோவை நம்ம பார்த்தனாலும் ஒரு விஷயமான தெளிவாக தெரியுது. கண்டிப்பாக இந்த இடத்துல தானியங்கள்ன்றது வைக்கப்படலை, அதுக்கு பதிலாக வேற ஏதோ வச்சிருக்காங்க இந்த இடத்துல. அது ஆயுதங்களாக கூட இருக்கலாம். இப்போ நேற்று பார்த்தோன்னா நேட்டோவோட வீரர்கள் தங்கியிருந்த இடமானது அடிக்கப்படுது. இன்னைக்குன்னு பார்த்தோன்னா நேட்டோவோட ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருந்த இடமானது அடிக்கப்படுது. பத்தாத குறைக்கு இன்னொரு செட்டில்மெண்ட் அந்த நியூயார்க்கையும் ரஷ்யா கேப்சர் பண்ணாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கர்ஸ்க் இன்வேஷனுக்கு அப்புறமா ரஷ்யாவோட அந்த பேட்டில் இன்டென்சிஃபை ஆகுறது நமக்கு தெளிவாக தெரியுது. இதே வேகத்தில் போயிட்டு இருந்தாங்கன்னா உக்ரைன் இந்த ஒரு சீஸ் ஃபயர் டாக் வரத்துக்குள்ள, ஏன்னா புதின் வந்து நேற்று நடந்தப்பட்ட அந்த எக்கனாமிக் ஃபாரம்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. பிரேசில், இந்தியா, சைனா இவங்க எல்லாரு கூடவும் வந்து நாங்கள் கண்டினியூஸாக கனெக்ஷனில் இருக்கோம். இவங்க எல்லாரும் நினச்சாங்கன்னா ஒரு அமைதியை கொண்டு வரலாம். நாங்கள் வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம், நாங்கள் பீஸ் டாக்ஸுக்கு ரெடியாக இல்லைன்ட்டு ஒரு தகவல் வெளியில் வர்றதே தப்பானது. நாங்கள் எப்பயுமே அமைதிக்கு தயாராக தான் இருக்கோம், ஆனால் எங்களோட நிபந்தனைகளானது ஏற்கப்படணும்.
இஸ்தான்புல்ல வச்சு 2022 என்ன விதமான கண்டிஷன்ஸ் அந்த டேபிளில் வைக்கப்பட்டதோ, அப்போ வந்து அமெரிக்காவோட பேச்சை இல்லை யூரோப்போட பேச்சை கேட்காம இருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இந்த போரானதே நடந்திருக்காது. ஸோ அதே கண்டிஷன்ஸை இந்த இடத்துல சாட்டிஸ்ஃபை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரோம். இந்த நாடுகள் எல்லாம் நினச்சாங்கன்னா, குறிப்பாக இந்தியா சைனா நினச்சாங்கன்னா இது அமைதியின் மூலியமாக கண்டிப்பாக முடிச்சு வைக்க முடியும்னு சொல்லிட்டு அவரும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ ஜெலன்ஸ்கி அந்த ஒரு டேபிளுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவரும் முடிஞ்ச அளவுக்கு கர்ஸ் பகுதியில் அதிகமாக கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரோட அந்த ஒரு திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்க அதே டைமில் முக்கியமான பல செட்டில்மெண்ட்ஸ்ன்றது இப்போது டான்பாஸ் ரீஜியனில் ரஷ்யாவோட கைகளில் விழுந்துட்டு இருக்கு. நியூயார்க் விழுந்துருச்சு, அடுத்தது விழப்போறது போக்ரோவஸ். இதுக்கு நடுவில் என்ன இருக்குன்னா ஒரு 650 மிசைல்ஸை ஒரு 163 மில்லியன் மதிப்பிலான ஒரு உதவி பேக்கேஜை இப்போ உக்ரைனுக்கு கொடுக்கறதா யூகே சொல்லியிருக்காங்க. அதில் ரொம்ப ஒரு 6லேருந்து 7 கிலோமீட்டர் ஷார்ட் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ், லோ ஆல்டிடியூடில் பறக்கக்கூடிய ட்ரோன்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஃபைட்டர் ஜெட்ஸை சுட்டு வீழ்த்துறதுக்காக இந்த 650 ஏவுகணைகளை கொடுக்க போகிறதா யூகே கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கியூ இண்டிபெண்டன்ட்ல உக்ரைனோட சேனல்ல இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. கர்ஸ்க் அஃபென்சிவ்ன்றது ரஷ்யாவுக்கு ரொம்பவே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்திருச்சு. ஆமாம், கர்ஸ்கில் வந்து இது வரைக்கும் 6000 சோல்ஜர்ஸை ரஷ்யா இழந்துட்டாங்க. உள்ள வரக்கூடிய ரஷ்யன் சோல்ஜர்ஸை உக்ரைன் அவங்களோட ட்ராப்ல விழ வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நியூஸை சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல இது உண்மையாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு கேட்டோம்னா, எப்பவுமே அது ரஷ்யாவாக இருக்கட்டும் இல்லை உக்ரைனாக இருக்கட்டும், எந்த ஒரு நாடு டிஃபென்சிவ் போஸ்டர் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கான லாசஸ்ன்றது கம்மியாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கு வரவங்க அதிகப்படியான ஆயுதங்களை செலவு பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஒரு அக்ரஸராக இருக்கிறதுனால அவங்களுக்கான லாசஸ் ஏற்படுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எப்பவுமே அதிகம், அவங்களோட டாக்டிக்ஸ் ஆனது கரெக்டாக இருந்துச்சுன்னா. ஸோ இந்த இடத்துல ரஷ்யாவோட கர்ஸ் பகுதிகளில் உக்ரைன் 6000 ரஷ்ய வீரர்களை கொன்று இருக்காங்கன்னா கண்டிப்பாக உக்ரைனுக்கு அந்த இடத்துல சிவியரான லாசஸ் பர்சனல் வைஸ் ஏற்பட்டிருக்கும். நிறைய ஃபுட்டேஜஸ் ஆனது ரொம்பவே கிராஃபிக் கண்டென்ட்டோட ஒரு உக்ரைனோட சோல்ஜர்ஸ் வந்து சரண்டராக போறாரு. இது எத்தனை பேர் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த வீடியோ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அதே மாதிரி கேட்குறீங்க, ஏன் அந்த வீடியோலாம் வந்து இதை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன் நம்மளால இங்கே போட முடியலன்னு சொல்லிட்டு. யூடியூபுக்குன்னு சொல்லிட்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. நான் நிறைய வீடியோவில் இந்த காசா பற்றி பேசுகிறப்ப நிறைய டைம் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ நம்மளால் யூடியூப்பில் எல்லா விஷயங்களும் அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸை தவிர்த்து ஒரிஜினல் வீடியோஸை கண்டிப்பாக நம்மளால் வைக்க முடியாது. வேறு ஏதாச்சும் வழிகள் இருந்துச்சுன்னா அதுக்குன்னு தனி குரூப்பை கிரியேட் பண்ணுறதோ இல்லை அதோட லிங்க்ஸை நான் கமெண்ட்டில் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு அதுவுமே சில டைமில் ரிஸ்க்கான விஷயம் தான். அதுக்கான பாசிபிலிட்டிஸை நான் செக் பண்ணிவிட்டு உங்ககிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு மட்டும்தான் நம்மளால் சில விஷயங்களை இந்த இடத்துல பார்க்க முடியும். அந்த வீடியோலாம் பார்க்குறப்போ என்னாச்சுன்னா உக்ரைனோட ஒரு சோல்ஜர் சரண்டர் ஆகிறதுக்கு வராரு. ஆனால் திடீர்னு ரஷ்யாவோட சோல்ஜர் கையில் இருக்க அந்த ஒரு துப்பாக்கியை புடுங்க பண்ணுற முயற்சியில் அவர் அந்த இடத்துலேயே கொண்டுறாங்க. இன்னும் அது மட்டும் இல்லாமல் ஒரு 65 பிரிசனர் ஆஃப் வார்ஸை ஒரு வீட்டுக்குள்ளே வச்சு மட்டுமே ரஷ்யா கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிலைமைகள் எடுத்து கர்ஸ் பகுதியில் போயிட்டு இருக்க டைமில் 6000 சோல்ஜர்ஸை உக்ரைன் கொண்டுட்டாங்க ரஷ்யாவோட வீரர்கள்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குன்றது இந்த இடத்துல ரொம்பவே சந்தேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.